வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே, இது போன வீடியோட கண்டினியூஷன். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த் ஆகிடுது சொல்லிட்டு ஒரு எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் போட்டால் பார்ப்பீங்க. அது பதினேழு நிமிஷம் இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷம் யார் பார்ப்பாங்க? கடுப்பாயிடும். அதுக்கோசரம் அந்த வீடியோ கட் பண்ணி கண்டினியூ பண்ணுறேன். கடை இப்போ தான் போயிட்டு வந்தேன். என்னென்ன வாங்கிடுறேன் சொல்கிறேன் வாங்க.
ஏ ஏ ஏய்
வழி விட வழி விடாம வழி விட இங்கே உட்காந்துருக்கேன்
ஏய் ஏய்
இங்கே பிடி, கீழே ஒழுங்க வை. ஏய், எல்லாம் தண்ணி கொட்டுது பாரு.
ஏய்
இங்கே பாரு எவ்வளோ தண்ணி கொட்டுது.
பொன் அங்கு பொன்
இப்போ நான் வந்தேன்னு வச்சுக்க, சல்லுன்னு வழிக்கு வந்துடுவேன்.
பொன் அங்கு பொன் அங்கு பொன்
அதாவது அண்ணன்ற மரியாதை சுத்தமாக கிடையாது. ஒரு பொருள் கொடுத்தா கரெக்டாக பிடிக்க தெரியல. இங்கே பாருங்க, இந்த பாட்டில் பிடிக்கல, புடி வாடா போடா புடி, இதை புடி, இதை புடி கொஞ்சம்
வடப்பய வடா படா படா வாடா வாடா படா
வாடா போடாதான். வணக்கம் சொன்னிய.
நெல்லு ரெண்டு
எதுனா ஒன்று பண்ணினே இருப்பாங்க, சும்மாவும் இருக்க மாட்டான். ரெண்டு ஒயர் எடுத்துப்பான், எடுத்துமே ரெண்டு ரெண்டு ஓட்டல் எடுத்துன்னு விடுவான். இங்கே பாரு, இங்கே பாரு ஒயரு, இங்கே பாரு. சரி சரி ஊந்துறாத. ஒயர் ரெண்டு எடுத்துப்பான், முன்னாடி நகத்தில் சீவான், ரெண்டு ஓட்டல் திரும்பி விடுவான். இன்னும் அவங்க யோசிச்சு பாருங்க, ஒரு நிமிஷம் சும்மா இருக்க மாட்டேங்கிறான். வணக்கம் சொல்லு, வணக்கம் சொன்னிய. இவனுக்கு நான் தான் வேலைக்காரன். இங்க பாருங்க, தண்ணி குடிக்கணும்.
ஏலக்கா
ஏய் இங்க வா, தண்ணி குடி, தட்டு குடு, எல்லாரும் நம்ம தான் பண்ணணும்.
ஏய் ஏய் காலு பண்ணுங்க காலு பண்ணி
வணக்கம். ஐயோ சரி, குடி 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 குடி. இருக்க காரி ஒரு சொட்டு தண்ணி கூட வேஸ்ட் பண்ண மாட்டான். குடு, தண்ணி குடிச்சு வைக்கவா? குடு, ஒழுங்கா கொடுக்கணும் பாருங்க. குடு, கையில குடு.
ஒன்று ஒன்று வேற கண்ணுக்கு வேற வேற கண் வேற வேற கண்ணு ஒன்றுக்கு
அவங்ககிட்ட சொல்லு, என்கிட்ட சொல்லு, அவங்ககிட்ட சொல்லு. குடு.
வேட வடக்கண் வேட வடக்கண் ஒன்னுக்கு
கூட பிடிச்சி தரேன் தண்ணி.
உண்டு வட கண்ணுக்கு
அவனு ரெண்டு வாட்டர் can தான் இருக்கா, வேற இல்லையா, உடஞ்சிருன்றான். கொடு, அப்படிதானே கொடு. என்ன குனி உனக்கு இடுப்பு வலிக்குது. தண்ணி பிடிச்சிட்டா கொடு, தூக்கி கொடுத்தா தானே. மூணு எப்படி நான் தரப்பேன் மறுபடியும்? இங்கே பாருங்க, ஒழுங்கா தரந்தா ஒழுங்கு கொடு கொடு, தண்ணி குடிக்கிற கொடு கொடு கொடு.
சும்மா கை
நான் பாருங்க, நான் போட மாட்டேன். ஆ பிடிச்சிட்டு இருக்கல்ல. ஆ ரைட் ஓகே. பாருங்க, இதை போட்டேன்.
உண்டு வட கண்ணுக்கு
இதை கொடு, இதை கொடு.
நான் சொல்ல
என்ன சொல்லு? இது அது பேர் என்ன?
தண்ணி தண்ணி ஊத்து.
தண்ணி ஊற்று, அது பேர் என்ன? கரெக்டாக நீ பேரை சொல்லிவிடு பார்க்கலாம். பேரை சொன்னால் அவங்க உங்களுக்கு பிஸ்கட் வாங்கி தருவாங்க. கடையிலேருந்து மேரிகோல்டு பிஸ்கட் வாங்கி. பேர் மட்டும் சொன்னா சொல்லித்தரேன். அங்கே திரும்ப நான் திரும்ப நான் சொல்கிறேன். அது பேரை கொஞ்சம் சொல்ல சொல்கிறான். இங்கே பாருங்க, பூ நா இல் இல் புனல்.
பூ ந அட் எல் பொண்ணு
ஏய் வந்துச்சு இல்லை உனக்கு தான் சொல்லு.
பொண்ணு
புனல் பத்தியா? அவன் பேர்
நய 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 தண்ணி அவை மக.
புனல். இப்போ இப்போ ஒன் டூ த்ரீ பத்து வரைக்கும் சொல்லு. One.
One two three four five six seven eight nine ten.
ஆ இப்போ இது பேர் என்ன?
போலன் போலன் போல என் போ
ஆ கரெக்டாக சொல்லணும். பூ நா நா நா
தண்ணி அவை
வரலையா? சரி விடு. இது தொடைகள் துணி, தொடைகள் துணி.
அப்பல்லவை
அம்மா முருகா முருகா முருகா. புனல். ஆ சும்மா இருக்க தண்ணி ஊற்றி விட்டான் பாருங்க. நான் நடந்து உழறதுக்கா அது பாட்டு அமைதியாக கீழே போட்டு தண்ணி தண்ணி விட்டான். சரி தண்ணி ஊற்றிட உனக்கு சூரிய. அது என்னது? இது பேர் என்ன? மரம். சரி இது பேர் என்ன? இது பேர் என்ன?
அட்ரக்கன்
வாட்டர் can. இது பேர் என்ன?
கொச்சாடுறை
குதிரை பேர் என்ன? குதிரை பேர் என்ன? குதிரை பேர் நான் சொல்லு. சூரியராஜா.
கூட்ட ராஜா
சூரியராஜா. சாய்ராமா சாய்ராமா. ஓகே, இவனை தண்ணி ஊற்றி குளிப்பாட்டு மேலே போயிட்டு என்ன வாங்கிட்டு சொல்கிறேன். இன்னைக்கு நான் சவுண்ட் எதோ கேட்டுச்சு. மனுஷனடா நீ, மனுஷனா நீ? ஆமா
தாண்டு
ஓகே, வாங்க எல்லாரும் சூர்யா பார்க்குறது வீட்டுக்கு. சூரியோட ரூம் எப்படி பார்க்கலாம். சூரிய ரூம் கதவுல வந்து
வாங்க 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 வாங்க.
ஆமாம், இவனோட ரூம் எப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் இந்த கேமரா பார்க்கறதுக்கும் நேரில் பார்க்கறதுக்கும். அது என்ன பொம்மை? அது
டுயா
கீழே இருக்கிறது புஜ்ஜி எப்படி நிற்குது?
புஜ்ஜி.
புஜ்ஜி அப்படி எப்படி நிற்குது? நான் உட்கார சொல்கிறேன், எந்திரிச்சு போ சொல்கிறேன். மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. சம்டசா சிவகாமியே தாலாட்டும் சாமியே நான் தான் தெரியுமா, உனக்கு புரியுமா? சரி வணக்கம் சொன்னேன். முதல்ல என்ன விற்குது கண்டுபிடிங்க, என்ன விற்குதுன்ட்டே இரு. என்ன புரியுதா கேளுங்க. என்னது என்னது சொல்லு.
காக்கே ஆயிரம் ஆள்
ஆயிரம் ஆள் போகிறான். என்ன வித்துன்னு போகிறேன்? இளநீரா? இளநீர்.
அனில்
அணிலா?
ந ஏஎல்
ம் சரி ஓகே. நீங்கள் வந்து சூரியோட நடிப்பு பார்த்து ரொம்ப நாள் ஆகுதுல்ல? நீ நான் பண்ணுறேன்.
வடை
ஓட்டை ஓட்டை போட்டு உருவாங்களாம். எதில் ஓட்டை போடுவாங்க? பூமியில் ஓட்டை போட்டு உருவாங்களா? ஆ
தேங்காய்.
தேங்காவா? எப்ப மூளை இங்கே இருக்கணும். மாங்காய், மாங்காயில் ஓட்டை போட்டு விடுவாங்க.
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நீக்கு நாளைக்கு
ஆ ம்
நாளைக்கு நீக்கு நீ காய் காப்பி நைட்டி த இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பாயசம் லட்டு மீன்
இன்னைக்கு புரட்டாசி மாதம் மீன்லாம் சாப்பிட மாட்டாங்க, சாமி கும்பிட்றாங்க. இன்னைக்கு பெருமாள் கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா, பச்சை மிளகா.
கொத்தமல்லி இஞ்சி இனிப்பு
சரி, உனக்கு தண்ணி ஒரு தண்ணி ஊற்றிட்டேன், இன்னொரு தண்ணி ஊற்றுறேன்.
இனிப்பு பகடா
சூரிய டைம் ஆகுது. சூரிய போர் அடிச்சிடும் உங்களுக்கு ரொம்ப நேரம் பேசினா. சூரிய பேசினா உங்களுக்கு போர் அடிக்குதா இல்லையா சொல்லுங்கள்.
பவாகடை பவாக்காய் பவாக்காய் கசங்கம்
பாவக்காய் கசக்கும், மாங்காய்
மாங்காய் புளிக்கும்
ஓ கரும்பு, சர்க்கரை
இனிப்பு
இனிக்கும்.
ஏக்கம் ஏக்கம் இனிக்கம்
அப்புறம் வேற என்ன சொல்ல? உப்பு, உப்பு புளி. ஆ ரைட், ஓகே.
புள்ளி புள்ளி
காரா பூந்தி.
காரப்பொடி.
ஆ எப்படி இருக்கும்? காரமாக இருக்குமா? ஐயோ, இது இது வாங்கிட்டு வந்தேன் சூரிக்கு, வண்டியை பேக்கில் வச்சிட்டேன்.
சூப்பர்.
காரஸ் வாங்கிட்டு வந்து உள்ள அங்கேயே வச்சிட்டேன். நான் நானும் ஒன்று அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்ருவேன்.
கரைச்சி சூப்பர்.
சாப்பிட்டு தான் காரஸ் வந்து எடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். வீட்டில் மறந்து வச்சிட்டேன், எடுத்துன்னு வரேன். அப்புறம் வந்து வேறு என்னது, ரசம்.
பாபு கா பாபு வாழைப்பழம்னு
ஆ வாழைப்பழம் வாங்கிட்டு போடுற நீ. வாழைப்பழம் வாங்கிட்டு சொன்னால் வாழைப்பழம் கடை திறக்கலை, அதுக்கு மூஞ்சி காமிக்கிறான் பாரு.
ஒட்ரு ஒட்ரு நக்கா.
சாயங்காலம் வாங்கிட்டு வரேன். நீ பேட்டரி கேட்டால் பேட்டரி வாங்கிட்டு வந்துட்டேன். ஆ சரி, அப்புறம் பார்க்கணும்னு சொல்லி டைம் ஆகுது. அங்கே போயிட்டு அங்கே போயிட்டு ஒரே ஒரு பாட்டுக்கு மட்டும் ஆக்ஷன் பண்ணிவிடு, நான் பாட்டு பாடுறேன்.
அங்க கடல்
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ யாரடிச்சா. துணி எடு, துணி எடு.
தோனி.
யாரடிச்சாரோ வளரும் பிறையே தேயாதே இனியும் அழுது தேம்பாதே அழுதா மனசு. நான் ஏன் மூக்கில் கை விட்றேன்? கமல் சார் நான் மூக்கில் கை விடுவாரேன். ஓகே, பாய் சொல்லு, பாய் பாய் சொல்லு. அங்கே போயிட்டு சாப்பிட்ணும், அங்கே குளிக்கணும் சொல்லி முடிச்சுடு.
பாய் பாய். அன்பு ஆய்.
யாரு? நம்பியாரா? நம்பியார் சார். என்னடா என்னடா பண்ணுறீங்க?
டாடா.
டேய் ராமு, அவனை போட்டு தள்ளு.
டேய் ராமு போட்ட
ஆ வேற யாரு?
செவத்தி.
ஆ எம்ஜிஆர்.
மிஞ்சியா.
ஆ சிவாஜி என்ன பண்ணுவார்? எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கோரிடம் வேண்டும், அங்கே எனக்கு.
இஞ்சி அம்மதி அம்மதி.
நாய் கத்து நடுவில் நாய்.
நாரி
அது யாரு?
பாக்கியா.
பாக்கியராஜ் சார். நம்மளுக்கு முருங்காய் சாப்பிட்டா தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லாரும் வாங்க, சந்தோஷத்துலேயே பெரிய சந்தோஷம் அடுத்தவங்களை சந்தோஷப்படி பார்க்கறது. வரட்டுங்களா? ஆ
வாத்தவேல். ஐயோ ஐயோ
ஆ
ஐயோ ஐயோ.
விஜயகாந்த். மக்களே என்ன மக்களே, காசு காசு பணம்.
காத்து காதி.
ம் என்ன கொண்டு போகிறோம்? போகிறப்ப அருணாக்கர் அறுத்து கூட புதைக்கிறாங்க. நான் ஒரு வாரம் வந்தால் சோறு போட மாட்டீங்களா மக்களே? என்னையா காசு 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 பணம்.
என்ன காதி அந்த காத்து வேதகண்.
ஆ விஜயகாந்த் சார்ல ஜாதின்றிய ஜாதி ஜாதி நடிச்சிருக்கிய, என்னடா ஜாதி?
ஜாஜி ஜாஜி ஜாஜி.
ஜாதியோட உன்னை பெத்துச்சு, உன்னை பெத்து உங்க அம்மாடா.
ஆ
ஆ வேற யார்?
வேறு சந்திரமௌலி கார்த்திக்.
I Chantamuli, I Chantamuli.
ம் என்ன படம் தெரியுங்களா? அது கண்டுபிடிங்க. ஆய் சந்திரமௌலி, ஆய் ஆய் சந்திரமௌலி கார்த்திக். டைம் ஆகுது, பாய் சொல்லு. அங்கே போய் குளிக்கணும்.
Bye.
பாய், அப்புறம் பார்க்கலாம் சொல்லு. எவ்வளோ நடிப்பு இருக்குது பாருங்கள். இவன் கண்டி நல்லா இருந்தான்னா என் கூடயே கூட்டு போய்ட்டு என் கூடயே கூட்டின்னு வருவான்.
Ayo
இவன் ஸ்டேஜில் என்ன ப்ரோக்ராம் பண்ண மாட்டானா? டிஆர் சார் எப்படி பண்ணுவார்?
Nama tenaga. Nama tenaga.
என்னம்மா தங்கச்சி, அதான் அவன் சொல்கிறான், புரியுதுங்களா? சந்தோஷத்துலேயே பெரிய சந்தோஷம் அடுத்தவங்களை சந்தோஷப்பட்டு பார்க்குறது. ஆனால் என் தங்கச்சி என் பேச்சை கேட்கலையே, நான் என்னம்மா பண்ணுவேன்? எங்கள் அத்தா ஆடு வளர்த்தா, கோழி வளர்த்தா, மாடு வளர்த்தா, நாயை மட்டும் வளர்க்கல. ஏன்னா நாயை நினச்சி என்னை மட்டும்தான் வளர்த்தா. வரட்டுங்களா? மேலே போயிட்டு காய்கறி கட்டை பார்க்கலாம். பாய் பாய் சொல்லிட்டு
Sali, ta Sali. Ai.
Charlie Chaplin magic. சரி பாய் சொல்லு, டைம் ஆகுது.
Jimbo Papa.
ம் Charlie, உங்களுக்கு ரொம்ப போர் அடிச்சிடும் வீடியோ லென்த்தாக இருந்துச்சுன்னா.
Sali.
இந்த வீடியோ லென்த்தாக இருந்தால் போர் அடிக்குதா போர் அடிக்கலையா அது மட்டும் கொஞ்சம் சொல்லிவிடுங்க. ஒரு எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் போடணும்னு பார்க்குறேன், அது ஆட்டோமேட்டிக்காக பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் வந்துடுது. அதனால் வீடியோ ஷார்ட்டாக போடுறதா லென்த்தாக போடுறதா சொல்லுங்கள். லென்த்தாக போட்டால் போர் அடிச்சுன்னு நினைக்கலையா பார்க்கலாம். ஓகே பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு, bye.
Bye bye bye.
Love you love you love you love you love you love.
Ayo do
அப்புறம் பார்க்கலாமா?
பார்க்கணும்.
இப்போ தம்பியை குளிப்பாட்டு மேலே வந்தேன். மேலெலாம் தண்ணி அவன் அவன் ஆக்சுவலாக அவன் வந்து குளிப்பாட்டை வந்து வீடியோவில் காமிக்க மாட்டேன், காமிக்கக்கூடாது. அவன் என்ன அட்டில மண் நேரம் தான் தெரியும். மொத்த தண்ணி மேலே ஊற்றுவான், மேலே துப்புவான். என்ன பண்ணுறது, ஒரு குழந்தை மாதிரி பண்ணிகிட்டு இருப்பான், தெரியாது அவனுக்கு. சரி கடைக்கு போயிட்டு வந்தேன். என்னென்ன வாங்கிட்டு பார்க்குறீங்களா? இருபத்தஞ்சி ரூபா. நான் ரெண்டு பால் கேட்டேன், ஆனால் இது மாற்றி கொடுத்துட்ருக்காரு, நானும் கவனிக்காமல் வந்துட்டேன். ஒரு ஸ்நாக்ஸ் ஒரு இருபது ரூபா, இது இருபது ரூபா, இது இருபது ரூபா, இது இருபது ரூபா, இது இருபது ரூபா. உருளைக்கிழங்கு முப்பது ரூபா, கருணைக்கிழங்கு முப்பது ரூபா, கீரை இருபது ரூபா. இது மட்டும் தான் நான் கொஞ்சம் கவனிக்காம வாங்கிட்டு வந்துட்டேன். இது இருபத்தஞ்சி ரூபா. பட் அவர் என்ன கணக்கு போட்டார்? இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ஐம்பது எழுபது தொண்ணூறு நூற்றி பத்து நூற்றி முப்பது ரூபா என்கிட்ட வாங்கினார். இந்த பால் எவ்வளோ தெரில எனக்கு. சரி ஓகே விடுங்க, என்ன பண்ணுறது, பேசின வந்துட்டேன். உருளைக்கிழங்கு அறநூறு கிராம் முப்பது ரூபா, இது கால் கிலோ முப்பது ரூபா. கருணைக்கிழங்கு இவ்வளோ ரேட்டா? இது வந்து குழம்பு வைக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஸோ இதான் நான் வாங்கி வந்திருக்கேன், அவ்வளோதாங்க. இது நிறைய பேர் சொல்லி ரேட் கம்மி நல்லா இருக்குது, உங்கள் ஊரில் இந்த ரேட்டு, எங்கள் ஊரில் இந்த ரேட்டு. அதை சொன்னேன் இல்லையா போன வீடியோவில் கூட, லண்டனில் வந்து ஒரு பிரதர் வாக்கிங் போகிறப்ப அப்படியே ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு, சாரி சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு சும்மா காமிச்சார். மூணு வெங்காயம் நூற்றி ஒரு நூற்றி ஐம்பது ரூபாவோ, மூணு தக்காளி நூற்றி பத்து ரூபா அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கு நம்ம நல்ல நம்ம எவ்வளோ பரவாயில்ல. ஆனால் வேர்ல்டுலேயே இந்தியா விலை கம்மின்றாங்க. இந்தியாவை பார்த்து மற்ற நாடுகளும் பொறாமப்படுறதா சொல்கிறாங்க. நம்ம தான் ஐயோ யூஎஸ்ஏல போக முடியலையே, நம்மனா நான் யூஎஸ்ஏ போக முடியலையே, சிங்கப்பூர் போக முடியலையே, மலேசியா போக முடியலையே, மலேசியா போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இக்கரைக்கு அக்கறை பச்சை. அங்கே இருக்கோம் என்ன சொல்லுவாங்க, இந்தியா தாங்க சூப்பர், முக்கியமாக தமிழ்நாடு வேறு லெவல். பத்து ரூபா சாப்பாடு கிடைக்கும், ஐநூறுரூவா சாப்பாடு கிடைக்கும். ஸோ தமிழ்நாட்டில் சென்னையில் வந்தாரே வாழ வைக்கும் சென்னை அப்படி கிடையாது. தமிழ்நாட்டில் எல்லா ஊருமே மக்கள் சவுத் இந்தியன் ஃபுட்டும் சரி, நம்ம சவுத்து இதுவும் சரி, எல்லாம் வேறு லெவல் இல்லையா? ஓகே, thank you. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். எனக்கு தெரிஞ்சு சவுத்து இந்தியன் ஃபுட்டு தான் உணவே மருந்து, மருந்தே உணவு. டெல்லி அங்கே இருக்கிற இந்த ஹிந்தி பேசுகிறவங்க, இந்த நேபாள்ஸ் அங்கெல்லாம் ரசம் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியாது. நம்மளுக்கு சாப்பாட்டில் முக்கியமான அங்கமாக இருக்குது ரசம். எது சாப்பிட்டா ரசம் சாப்பிட்டா டைஜஸ்ட் ஆகிடும். ரசத்தை சில பேர் விஷம் மாதிரி பார்க்குறாங்க. ஆனால் ரசம் தான் நம்ம உயிரை காப்பாற்றும். உடம்பு சரியில்லை டாக்டர் பண்ணால் சொல்லுவார், நல்லா சாப்பாடு பேசி ரசம் ஊற்றி சாப்பிடுங்க சார். நான் ஸோ ரசம் எவர் கிரீன். Thank you.